அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது Ala. Valliappa அவர்களின் வாழ்க்கை விநோதம் என்ற நகைச்சுவை கட்டுரை தொகுப்பிலிருந்து ஒரு கட்டுரை. மேதாவிகள் பித்து. பல மேதாவிகளின் வாழ்க்கையிலே சில வினோதங்கள் காணப்படுகின்றன. அவர்கள் விசித்திரமான இரட்டை வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மேதையை காட்டும் செயல்கள் மட்டில் அவர்களிடம் வெளிப்பட்டிராவிட்டால் அவர்களின் சில விசித்திர நடவடிக்கைகளை கண்டு அவர்களை ஜனங்கள் அநேகமாய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்குத்தான் அனுப்பியிருப்பார்கள் என்று நினைக்க வேண்டி இருக்கிறது. டாக்டர் ஜான்சன் என்னும் ஆங்கில பண்டிதரை பற்றி நண்பர்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர். ஆரம்ப காலத்தில் பிரசித்தமான ஆங்கில அகராதி ஒன்றை தயாரித்தவர். விகடமாய் பேசுவதிலும் எழுதுவதிலும் திறமை மிகுந்தவர். அவர் வீதியில் செல்லும் பொழுது ஒவ்வொரு லாந்தர் கம்பத்தையும் தொட்டுக்கொண்டே செல்வது வழக்கம். ஏதேனும் ஒரு கம்பத்தை தொடுவதற்கு விட்டு போனால் ஏதோ ஜாமானை மறந்து வைத்துவிட்டு வந்தவர் போல் அந்த வீதியின் துவக்க கோடிக்கு திரும்பி ஓடுவார். மறுமுறையும் ஒவ்வொன்றாய் வழியிலுள்ள கம்பம் முழுவதையும் விடாது தொட்டுக்கொண்டே வருவார். லாந்தர் கம்பங்கள் இல்லாத வீதியில் செல்ல அவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அப்படிப்பட்ட வீதியில் செல்ல நேர்ந்தால் தாம் செத்துப்போய் விடுவோம் என்று கூட அவருக்கு ஒரு பயம் உண்டு. லாந்தர் கம்பிகளையெல்லாம் தொட்டுவிட்டு வருவதால் தான் தாம் நலமாய் வாழ்வதாக அவர் நம்பினார். ஆங்கில கவி ஷெல்லியின் பாக்கள் அற்புதமானவை என்று உலகமெங்கும் மெச்சப்படுகின்றன. பிற நாட்டு மக்களையெல்லாம் சீர்திருத்த வேண்டும் என்று அவருக்கு ஓர் ஆசையுண்டு. ஏதாவது ஒரு நாட்டு மக்களுக்கு தாம் சொல்ல விரும்பும் புத்திமதிகளை ஷெல்லி சில காகிதங்களில் எழுதுவார். அவைகளை கண்ணாடி புட்டிக்குள் அடைப்பார். புட்டிக்கு மேலே அந்த நாட்டின் பெயரை விலாசமாக எழுதுவார். தபாலில் போடுவதற்காக அன்று, கடலில் எறிவதற்காகத்தான். கடலில் எறிந்தால் அது மிதந்து கொண்டே போய் யாருக்கு எழுதப்பட்டதோ அந்த நாட்டினர் கைக்கு கிடைத்துவிடும் என்பது அவரது பூரண நம்பிக்கை. முற்பிறவி ஒன்று உண்டு என்பதையும் அவர் மிகவும் நம்பியிருந்தார். ஒரு சமயம் ஒரு குழந்தையை அதன் தாயிடமிருந்து முரட்டுத்தனமாக பறித்து தம் கையிலே வைத்துக் கொண்டு, நீ எந்த உலகத்திலிருந்து வந்தாய், சொல், நிஜமாகச் சொல் என்று கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார். குழந்தைக்கு என்ன தெரியும்? பாவம், அது கதறி அழ ஆரம்பித்து விட்டது.
இது ஏதுடா பெரிய சனியனா இருக்கிறது, பதிலே சொல்ல மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறதே என்று முணுமுணுத்துவிட்டு அகன்றார். சிறு குழந்தைகளைப் போல காகித கப்பல் செய்து தண்ணீரில் மிதக்குவிட்டு பார்ப்பதிலே அவருக்கு ஒரு மகிழ்ச்சி. பையில் எந்த காகிதம் இருந்தாலும் சரிதான், அது என்ன காகிதம் என்று பார்க்காமலே கப்பல் செய்து விடுவார். ஒரு சமயம் பத்து பவுண்ட் கரன்சி நோட்டு ஒன்றையே காகித கப்பலாய் பண்ணிவிட்டாராம். அலெக்சாண்டர் டூமாஸ் என்ற பிரபல பிரெஞ்சு நாவலாசிரியர் ஒரு விசித்திர பழக்கம் கொண்டவர். நாவல்களை நீல காகிதங்களிலும், பாட்டுக்களை மஞ்சள் காகிதங்களிலும், கட்டுரைகளை சிவப்பு காகிதங்களிலும் தாம் அவர் எழுதுவார். ஒன்றை மற்றொரு காகிதத்தில் எழுத ஆரம்பித்தால் சுகமாய் வராது என்று அவர் திடமாக நம்பினார். தீமையின் மலர்கள், ஃபிளவர்ஸ் ஆஃப் ஈவில் என்ற அருமையான நூலை எழுதியுள்ள சார்லஸ் பாடிலேர் என்பவர் தம்மை அனைவரும் கவனிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவர். அதற்காக அவர் தம் தலைமயிருக்கு பச்சை வர்ணம் பூசிக்கொள்வார். அந்த அழகோடு ஹோட்டலுக்கு செல்வார். அங்கே சாப்பிடும் பொழுது, என்னுடைய தகப்பனை நான் இரவில் கொன்றேன், நீ குழந்தைகளை தின்றிருக்கிறாயா, அவை என்ன ருசி தெரியுமா என்றெல்லாம் கூச்சலிடுவார். அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லோரும் இந்த சத்தத்தை கேட்டு, இவன் யாரடா என்று திரும்பி பார்த்து இவரது அழகை கூர்ந்து கவனிப்பார்கள். அப்பொழுது அவர் பூரிப்புற்று முதல் தரமான சென்ட்டுக்களை எல்லாம் உடைத்து தம் மேலே விட்டுக்கொண்டு கமகமவென்று வாசனை வீசும்படி செய்வார். இவரை போலவே பால்சாக் என்ற பிரபல ஆசிரியரும் பிறர் தம்மை கண்டு மகிழ்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக சிவப்பு, கருப்பு, பச்சை, மஞ்சள் முதலிய பலவித வர்ணங்களும் கலந்த உடைகளை அணிந்து கொள்வார். அவர் எழுத ஆரம்பிக்கும் போது பாதிரிகள் போட்டுக் கொள்வது போல வெள்ளை ஆடை அணிந்து கொள்வார். தலையில் கருப்பு குல்லாய் தரித்துக் கொள்வார். பரீட்சை காலங்களில் டீ, பொடி முதலிய சாதனங்களின் உதவியால் இரவு பூராவும் கண்விழித்து படிக்கும் சில பள்ளி மாணவர்களைப் போல பானை நிறைய காஃபியும் பத்து பன்னிரண்டு மெழுகுவர்த்திகளும் வைத்துக் கொண்டு இரவு முழுவதும் எழுதுவார். போலந்தின் மாஜி பிரதம மந்திரிகளில் ஒருவரும் பியானோ வாசிப்பதில் மகா கியாதி வாய்ந்தவருமான பாடே ரெவ்ஸ்கி என்பவர் பியானோ வாசிக்க உட்காருகையில் ஐந்து நிமிஷ நேரம் வரையில் தமது ஆசனத்தை ரொம்ப ஒழுங்கெல்லாம் பார்த்துத்தான் போட்டுக்கொள்வார். பிறகு தமது சிறிய பீடத்துக்கு அருகே அந்த பெரிய பியானோவை இழுத்து போடச் சொல்வாரே ஒழிய தமது பீடத்தை சிறிது கூட நகர்த்த மாட்டார். புலவர்கள்தாம் இவ்வாறென்றால் அரசர்கள் பிரபுக்களின் வாழ்க்கையிலும் இம்மாதிரியான சில வினோதங்கள் இல்லாமல் இல்லை. அவுரங்கசீப்பிற்கு சங்கீதத்தை கேட்க பிடிக்காதது போலவே இங்கிலாந்தை அரசாண்ட இரண்டாவது ஹென்ரிக்கும் பூனைகளை கண்டால் பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காததோடல்ல, ஒரு பூனையை பார்த்த மாத்திரத்திலேயே அவர் மூர்ச்சையடைந்து விழுந்து விடுவார். இவ்வாறு பல தடவை அவர் மூர்ச்சை போட்டிருக்கிறார். ஃப்ரெட்ரிக் என்னும் கீர்த்தி பெற்ற மன்னர் இதற்கு நேர் விரோதமானவர். அவருக்கு பூனையை கண்டால் மிக பிரியம். ஆனால் வெப்பம் சிறிதும் பிடிக்காது. இரவு நேரங்களில் கொஞ்சம் வெப்பமாக தோன்றினாலும் சரி, உடனே தமது வேலையாட்களை அழைத்து தண்ணீர் கொண்டு வந்து தமது தலையில் கொட்டும்படி கட்டளையிடுவார். இவ்வாறு செய்யாவிடில் அவருக்கு தூக்கமே வராது. நியூயார்க் நகரைச் சேர்ந்த வெண்டல் என்பவர் ஒரு கோடீஸ்வரர். அவருக்கு கருப்பு உடைகள் போட்டுக் கொள்வதில் தான் பிரியம் அதிகம். அதுவும் ஸ்காட்லாந்து தேசத்தில் உள்ள கருப்பு ஆடுகளின் தோலால் செய்த உடைகளாகத்தான் இருக்க வேண்டும். கோடை காலங்களில் தமது குல்லாய்களுக்கு எனாமல் பூசிவிடுவார். அழைப்புகள் எல்லாவற்றையும் அவர் லத்தீன் பாஷையில்தான் எழுதுவது வழக்கம். நமது சமஸ்கிருதம் போல் வழக்கொழிந்தது லத்தீன் பாஷை என்றாலும் அதை விட்டு வேறு எந்த பாஷையிலும் எந்த காரணத்தை கொண்டும் அழைப்புகளை அவர் எழுதவே மாட்டார். அவருடைய மிதியடியின் கீழே ஓர் அங்குல கனமுள்ள தோல் வைத்து தைத்திருக்கும். உயரமாக தோன்றுவதற்காக அன்று. எல்லா வியாதிகளுமே கால் வழியாகத்தான் உடம்பிற்குள் நுழைகின்றன என்பது அவருடைய சித்தாந்தம். ஆகையால் அதை தடுக்கவே இந்த முன்ஜாக்கிரதையான ஓரங்குல தோல். இதையெல்லாம் பார்க்கும்போது எப்படி நோய் பிடித்த சிப்பியிலே நல்ல முத்து பிறக்கிறதோ அதே போல ஏதோ ஒரு மன நோயின் வேரினின்றே மனித மேதையும் கிளைத்து தளிர்த்து பூக்கிறது என்று ஸ்டூவர்ட் ராபர்ட்சன் என்ற ஆங்கில எழுத்தாளர் வியப்பதில் உண்மை இருக்குமென்றே தோன்றுகிறது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.